இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜூன் நான்காம் தேதி பெங்களூருவில் உள்ள எம். சின்னசாமி ஸ்டேடியத்தில் நடைபெற்ற ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு RCB அணியின் IPL வெற்றியை கொண்டாடும் நிகழ்வில் பெரும் கூட்ட நெரிசலால் ஏற்பட்ட திடீர் தள்ளுமுள்ளு காரணமாக பதினொரு பேர் உயிரிழந்தனர் மற்றும் ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். ஆர் டாட் சி பி அணி IPL இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இறுதிப் போட்டியில் பஞ்சாப் கிங்ஸ் அணியை வீழ்த்தி பதினெட்டு ஆண்டுகளுக்குப் பிறகு முதலாவது சாம்பியன் பட்டத்தை வென்றது. இதனை கொண்டாட வித்தான சௌதா முதல் சின்னசாமி ஸ்டேடியம் வரை வெற்றி பேரணி திட்டமிடப்பட்டது. இந்நிகழ்வில் இரண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட ரசிகர்கள் திரண்டனர். இது எதிர்பார்த்த அளவின் இரு மடங்காக இருந்தது. மாலை நான்கு மணியளவில் ஸ்டேடியத்தின் வாயில்களில் ஒன்று, கேட் ஏழு, அருகில் கூட்டம் கட்டுப்பாட்டை இழந்தது. சிலர் கீழே விழுந்ததும் பின்னால் வந்தவர்கள் அவர்களை மிதித்ததால் பதினொரு பேர் உயிரிழந்தனர். இவர்களில் நான்கு பேர் பதிமூன்று முதல் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட இளைஞர்கள். கர்நாடக முதல்வர் சித்தராமையா, வெற்றியின் மகிழ்ச்சியை இந்த துயரம் அழித்துவிட்டது என்று கூறி, சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்தார். பிரதமர் நரேந்திர மோடி இந்த நிகழ்வை மனதை உருக்குகிறது எனக் குறிப்பிட்டு காயமடைந்தோர் விரைவில் குணமடைய பிரார்த்தித்தார். இந்த துயரமான சம்பவம் இந்திய கிரிக்கெட் வரலாற்றில் மிக மோசமான ரசிகர் விபத்துகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. பெருமளவிலான கூட்டங்களை நிர்வகிக்கும் முறைகள் மற்றும் பாதுகாப்பு நடைமுறைகள் குறித்து அதிகாரிகள் விரிவான விசாரணையை தொடங்கியுள்ளனர். இந்த நிகழ்வு எதிர்காலத்தில் பெரிய அளவிலான பொதுக்கூட்டங்களை திட்டமிடும்போது பாதுகாப்பு மற்றும் கூட்ட நிர்வாகத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியதை குறிப்பிடுகிறது.